தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன்.
Taste Daily. Taste the Daily.
Bigg Boss season eight ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற டேக்லைன்ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆடுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆளை வெளியே அனுப்பிட்டீங்களேப்பா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாரும் ஃபீல் பண்ற மாதிரி மகாராஜா ஃபேம் சச்சனாவை உடனே, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளேயே வெளியே அனுப்பிட்டாங்க. இது ரொம்ப அன்ஃபேர் பிக் பாஸ் அப்படின்னு அதுக்கு நம்ம போர்க்கொடியை தூக்குறதுக்கு முன்னாடியே இங்க அடுத்தடுத்து பிக் பாஸ்க்குள்ள ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. முதல் நாளான மூணு ப்ரோமோவும் வெளிவந்துருச்சு. மூணு ப்ரோமோவிலுமே பயங்கரமான ஃபைட், அதுவும் முக்கியமா கேர்ள்ஸ் டீமுக்கு தான். இந்த சீசன்ல கோடெல்லாம் பயங்கரமா பிரிச்சு பாய்ஸ் இந்த பக்கம் கேர்ள்ஸ் இந்த பக்கம்னு ஆட்டத்தை புது ரூல்ல கொண்டு வந்திருக்காங்க. பாய்ஸ் டீமுக்காக விளையாடுறதுக்காக ஒரு பாய கேர்ள்ஸ் டீமுக்கும், கேர்ள்ஸ் டீமுக்காக விளையாடுறதுக்காக ஒரு கேர்ளை பாய்ஸ் டீமுக்கும் அனுப்பணும் அப்படின்னு பிக் பாஸ் ரூல்ஸ் போட்டிருக்காருப்பா. கடைசி நீ போ நான் போன்னு முடிச்சு எனக்கு தெரிஞ்சு கடைசியா பவித்ரா அங்க பாய்ஸ் டீமுக்கு போயிட்டாங்க. பாய்ஸ் டீம்ல இருந்து யாரு போயிருப்பா அப்படிங்கிறது ஒரு கெஸ்ஸாவே இருக்கு. அதுக்கடுத்த ரூல் என்னன்னா, கோர்ட்டுக்கு இந்த பக்கம், அதாவது பாய்ஸ் சைடு இருக்கக்கூடிய ஸ்டோர் ரூமுக்கு கேர்ள்ஸ் வரணும்னா ஆண்களோட பெர்மிஷன் இருந்தா மட்டும்தான் நீங்க உள்ள வந்து எந்த பொருளையும் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ரூல். உடனே இதான் ரீசன் அப்படின்ட்டு கேர்ள்ஸ் எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்றாங்க. என்னன்னா, ஸ்டோர் ரூமுக்கு நம்ம வரதுக்கு பெர்மிஷன் கேட்கணும்னா நம்ம சைடு இருக்கிறது கிச்சன், அப்போ அவங்களுக்கு கிச்சன்ல இருந்து எது தேவைன்னாலும் நம்ம கிட்ட அவங்க பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு ரூல்ஸ் போட உடனே பாய்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து ஒரு பிளான் பண்றாங்க. Because அவங்களுக்கு அப்போ உப்பு தேவைன்னு நினைக்கிறேன், அதுதான் ப்ரோமோவிலேயே மென்ஷன் ஆகியிருந்தது. உடனே பாய்ஸ் டீம்ல பாய்ஸ் எல்லாரும் சேர்ந்து கூட பவித்ராவும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு இப்போ உப்பு தேவை, நமக்கு அவங்க உப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஸ்டோர் ரூம் போறதுக்கான வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆனா ஜாக்லின் நாங்கெல்லாம் உப்பு தரமாட்டோம், எங்களுக்கு ஸ்டோர் ரூம் போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க இப்படியே இருந்துக்குவோம் அப்படின்னு ரொம்பவே கெத்தா சொல்றாங்க. இப்படியே மாறி மாறி போச்சுன்னா யாரும் சாப்பிடவும் வேண்டாம், யாரும் ஸ்டோர் ரூமுக்கும் போகவும் வேண்டாம். இது எத்தனை நாளைக்கு போகும்? இருபத்தி நாலு மணி நேரம் கூட தாங்காது. ஏன்னா கிச்சனுக்குள்ள போகாம எதுவுமே பண்ண முடியாது பாய்ஸால. ஏன்னா கேர்ள்ஸுக்கும் ஒரு சில தேவைகள் இருக்கலாம், அதுவும் ஸ்டோர் ரூம்ல தான் கிடைக்கும். அப்படி இருக்கிறப்போ ரெண்டு டீம்லையும் சாக்ரிஃபைஸ் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா மட்டும்தான் இது சாத்தியமாகும். இது நடக்கலைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான் முதல் வாரத்திலே. அதுக்கப்புறம் என்ன, சாட்டர்டே சண்டே வந்து விஜய் சேதுபதி பஞ்சாயத்து பண்ணி வைப்பாரு.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன்.
Taste Daily. Taste the Daily.